நம்ம இடத்துல வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிணறு இல்லைன்னா போரு ரெண்டுத்துல எதனா ஒன்று போடுவோம். நம்ம நாம் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்கோம். இப்படி போர் போட்டு எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கோம், என்னென்ன பொருளெல்லாம் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம், மொத்தமாக டீட்டெயிலாக எவ்வளவு வே எவ்வளவு செலவாச்சு, செலவு முதல் கொண்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முதல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற அந்த டீட்டெயிலில் உங்களுக்கு சரியாக புரியாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வாட்டர் கேனில் இது எதுக்காக இந்தமாரி தண்ணி இருக்குன்னா, இது வந்து போர் போட்டு கம்ப்ரஸர் வச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த வாட்டர் கேனில் சாம்பிளுக்கு ஒரு கேனு பிடிச்சி கொடுத்தாங்க. இது ஒரு மூணு நாள் வச்சுருந்தீங்கன்னா தண்ணி தெளிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளம்பரை கூப்பிட்டு மோட்ரு செட் பண்ணிக்கோங்க அன்றதுக்காக சாம்பிளுக்கு பிடிச்சி கொடுத்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் போர் போட போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த நீரோட்டத்தை செக் பண்ணணும். இந்த நீரோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் போரையே போடணும். நீங்கள் பாட்டு ஏனோ அதானு எதனா ஒரு மூலையில் அப்படி போட்டுட்டீங்கன்னா போ தண்ணி வரலன்னா நீங்கள் பண்ண செலவு வீணு. ஒரு ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணுறதுக்கு யோசிக்காதீங்க. நல்ல ஒரு அனுபவசாலியான ஒருத்தரை கூட்டின்னு வந்து நாங்கள் இங்கே செக் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்களா, இவரே தான் போர் போடுறவர். இவரே பார்த்தீங்கன்னா நீர் ஓட்டத்தை செக் பண்ணிட்டார். இவரே பார்த்து எங்களுக்கு சொல்லிட்டாரு. பாருங்கள், முதல்ல ஒரு கற்பூரமும் ஒரு தேங்காவும் வாங்கின்னு வர சொல்லி முதல்ல சாமிக்கு கும்பிட்டாரு. சாமி கும்பிட்டுட்டு அவர் கையில் தேங்காவை வச்சு அப்படியே அவர் கொண்டு வராரு. அப்புறம் தேங்காவில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். தேங்காவை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது இந்த பட்டையாக இருக்கிற தேங்காவை வாங்கி தரக்கூடாது. இந்த தேங்காய் மாதிரி நல்லா உருட்டையாக இருக்கிற தேங்காவை தான் நீங்கள் வாங்கிட்டு வந்து தரணும். அப்போ தான் வந்து நீர் ஓட்டம் வரும்போது அந்த தேங்காய் மேலே எலும்பி நிற்கிறதுக்கு சரியாக ஆரம்பிக்கும். நீங்கள் பட்டை தேங்காவாக வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அது மேலே எலும்புறதுல சிரமம் ஏற்படும். இந்த இதே வீடியோவை உங்களுக்கு நான் திரும்ப காட்டுறேன், நல்லா பாருங்கள். இது மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை, மேஜிக்கும் இல்லை. இதை நான் கண் கூட நான் லைவாக பார்த்தேன். இது வரைக்கும் நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன் இந்தமாரி நீரோட்டம் செக் பண்ணுறதெல்லாம். ஆனால் இப்போ தான் நான் ரியலாக பார்த்தேன் நீரோட்டத்தை செக் பண்ணுறது. முதல் நாளே நாங்கள் நீரோட்டத்தை செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு அடையாளத்துக்கு ஒரு கல்லையும் வச்சுட்டு மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேப்பு பிடிச்சி எத்தனை அடி சைஸ் இருக்குதுன்னு சொல்லி, எத்தனை அடியில் சைஸ் இருக்குதுன்னு சொல்லி அதையும் நாங்கள் வந்து முதல் நாளே இது எல்லாத்தையுமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இதை ரெடி பண்ணிட்டு தான் நாங்கள் மறுநாள் நாங்கள் போர் போடவே ஆரம்பித்தோம். இந்த போர் போடுறதுலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற ஏரியா மண் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து ஏரி இருக்குது. இந்த ஏரி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கிணறு போடலாம் தான் முதல்ல நாங்கள் வந்து யோசனை பண்ணோம். கிணத்துக்கு விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் ஏரி இருந்தாலும் தண்ணியோட ஊற்று வந்து சரியாக அந்த இடத்துல இல்லை. இதுவே போர் போட்டோம்னா உடனே இருபது அடியிலே ஊற்று வந்துடுதுன்னு சொல்லி இப்போ எல்லாருமே அதை தான் சொன்னாங்க பெரும்பாலானவங்க. சில பேர் வீட்டிலலாம் கிணறு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு அடி ஆழம் போட்டதுக்கு அப்புறம் தான் நீர் ஊற்றே வந்ததாக சொன்னாங்க. அது நிறைய போர் போடுறதை விட நிறைய செலவாயிடுச்சு. அதனால தான் வந்து எங்களுக்கு வந்து போர் போட சொல்லி பரிந்துரை பண்ணாங்க. நாங்களும் வந்து ஒரு நல்ல அனுபவசாலியான போர் போடுறவரை கூட்டின்னு வந்து நீர் ஓட்டம் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்த்து சனி மூலையில் இரு எந்த இடத்துல சனி மூலையில் நீரோட்டம் இருக்குன்னு சொல்லி முதல்லையே நாங்கள் இதை பார்த்துட்டோம். பார்த்ததுக்கு அப்புறமா தான் போர் போடவே ஆரம்பித்தோம். இப்போ இந்த இடத்துல டேப்பு பிடிச்சி இப்போ சைஸ் இந்த இடத்துல பார்க்குறோம் பாருங்கள். ரோட்டில் இருந்து பதினஞ்சு அடியில் நமக்கு கரெக்டாக நீரோட்டம் நமக்கு வந்தது. அதை வந்து அன்றைக்கே வந்து மார்க் பண்ணிட்டோம். தேங்காய் வந்து உருட்டையாக இருந்தால் தான் மேல் எலும்பி நிற்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்கு தான் உருட்டை தேங்காய் வாங்கின்னு வந்து கொடுங்க, அட்டை தேங்காய் வாங்கின்னு வந்து கொடுக்காதீங்க. இப்போ நாங்கள் இந்த சைஸ் இது நாங்கள் டேப்பு பிடிச்சி பார்க்கும்போது கரெக்டாக பதினஞ்சு அடியில் நீரோட்டம் இருக்கிறது எங்களுக்கு வந்து க்ளீனாக வந்து தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த போர் போடுறதுலேயும் இந்த ஹை ஹை ப்ரெஷர் மிஷின் இருக்குது, ஆயில் மிஷின் இருக்குது. நாங்கள் போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மிஷின் தான். எதுக்காக ஆயில் மிஷின் போட்டோம்னா எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி அடிக்கு கீழே போனாவே பார்த்திங்கன்னா மண் வந்து நல்ல ஒரு இலகன மண் தான். அதனால் வந்து அந்த இடத்துல பெரிய மிஷின்லாம் கொண்டு வந்து போட்டு டும்மு டும்முன்னு அடித்தோம்னா மண்ணுலாம் வந்து போர் போடும்போதே வந்து சரிஞ்சு சரிஞ்சு கீழே விழும். அந்த மாதிரி நமக்கு சொன்னதுனால நம்ம என்ன பண்ணோம்னா மண் வந்து குடஞ்சின்னு போகிற, அதாவது ஃபைல் மாதிரி மண் குடஞ்சின்னு போகிற மிஷின், அதாவது ஆயில் மிஷினை தான் நம்ம வந்து இந்த இடத்துல வச்சு போட்டோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் போடும்போது இந்த வீடியோவை என்னால் எடுக்க முடியல. இது வேற ஒருத்தர் தான் வீடியோ எடுத்தார். வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ என்னுடைய இப்போ நான் எடுத்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியில் இருக்கும். இது வந்து மீடியமான ஒரு குவாலிட்டியில் தான் இருக்கும். சரி, இருந்தாலும் நம்ம சொல்ல வந்த விஷயத்தை நம்ம சொல்லலான்ட்டு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன். ஒரு டிராக்டர் தண்ணி வந்து தேவைப்படும் இதுக்கு. ஒரு டிராக்டர் தண்ணினா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேரல் தண்ணி தேவைப்படும். இந்த முப்பது முப்பத்தஞ்சு பேரல்னால் ஒரு டிராக்டர் தண்ணி முழுசாக தேவைப்படும் இதுக்கு. இது வந்து நம்ம செலவு தான், போர் போடுறவருடைய செலவு அது கிடையாது. தண்ணியை நம்ம தான் ரெடி பண்ணி தரணும். இது போர் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா போர் போட்டுட்டு பழுப்பை எல்லாத்தையுமே வந்து உள்ளே இறக்கினதுக்கப்புறமா பழுப்பை சுற்றி கூழாங்கல் கொட்டணும். இப்போ நாங்கள் போட்ட போர் வந்து நார்மலாக வந்து இப்போ ஒரு அஞ்சு இன்ச்சு பழுப்பு இறக்குறோம்னா ஒரு அஞ்சு இன்ச்சு இல்லை ஒரு அஞ்சரை இன்ச்சு ஹோல்ஸு போட்டு பழுப்பை வந்து டைட்டாக இறக்கிடுவாங்க. ஆனால் நாங்கள் பண்ணது எப்படின்னா ஒம்பது இன்ச்சு அகலத்துக்கு ஆயில் மிஷினை வச்சு போர் போருடைய ஹோல்ஸ் போட்டு அஞ்சு இன்ச்சு பழுப்பு, சிக்ஸ் கேஜியில் அஞ்சு இன்ச்சு பழுப்பை ஸ்டார் பிராண்டு அதை தான் நாங்கள் வந்து உள்ளே இதில் இறக்கியிருக்கோம். மீதி இருக்கிற நாலு இன்ச்சு கேப்பு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கூழாங்கல்ல சுற்றிலும் நாம் கொட்டியிருக்கோம். இப்போ அந்த பழுப்பு காமிக்கிறேன் பாருங்கள். மொத்தம் வந்து ஆறு பழுப்பு. ஒரு பழுப்பு நூற்றி இருபது சாரி இருபது அடி. மொத்தம் நூற்றி இருபது அடிக்கு நாம் போரு போட்டிருக்கோம். இந்த நூற்றி இருபது அடிக்கு போருக்கு எவ்வளோ காஸ்ட்டு எல்லாத்தையுமே இந்த இதே வீடியோவிலேயே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து மூட்டை மூட்டையாக இருக்கிறது வந்து கூழாங்கல் பழுப்பு உள்ளே இறக்கிட்டு ஃபுல்லாக அந்த கூழாங்கல்ல சுற்றிலும் கொட்டி விட்டாங்க. இதுதான் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து போர்க்காரர் சொன்ன மாதிரியே எங்களுக்கு ஒரு இருபது அடி போன உடனே எங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அந்த இருபது அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தண்ணி வந்து நல்லா தான் இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து மூணு பழுப்பு, அதாவது அறுபது அடி வந்து ஹோல்ஸ் இல்லாத பழுப்பு தான் வச்சுருக்கோம். அதாவது மேல் ஊற்று நமக்கு தேவை இல்லைன்ட்டு வந்து, ஏன்னா நாட்கள் ஆக ஆக என்ன ஆகும்னா மேல் ஊற்று இருந்ததுன்னா தண்ணி மஞ்சளாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த அறுபது அடிக்கு வந்து தண்ணியை வந்து மேல் ஊற்று வராத மாதிரி அரெஸ்ட் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற அறுபது அடிக்கு தான் வந்து ஹோல்ஸு பழுப்பு வச்சுருக்கோம், தண்ணி வந்து வர மாதிரி உள்ள. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர் வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ பழுப்பை வந்து ஒன்று ஒன்றா இறக்குறாங்க உள்ளே. இதை இறக்கிட்டு சுற்றிலும் கூழாங்கல் கொட்டி மு முடிச்சிட்டாங்க. இப்போது மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வச்சு அடித்து எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ வந்து இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் போர் போட போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி பில்டிங் சம்மந்தப்பட்ட நியூஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். இந்த போர் போடுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கிறோன்றதை சொல்லிடுறேன். ஸ்டார் பழுப்பு, ஸ்டார் பிராண்டு, ஸ்டார் பிராண்டில் இருக்க பழுப்பு அஞ்சு இன்ச்சு பழுப்பு, சிக்ஸ் கேஜியில் அஞ்சு இன்ச்சு பழுப்பு, இதுதான் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கூழாங்கல், அந்த மிஷின் கொண்டு வந்து இங்கே போடுறாங்க பார்த்தீங்களா இது. அப்புறம் அந்த கம்ப்ரஸர் மிஷின், அதாவது இந்த தண்ணியை வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த கல் மண்ணெல்லாம் உள்ள அடியில் இருக்கிறது க்ளீன் பண்ணுற மிஷினு. இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு முந்நூற்றி பத்து ரூபா நமக்கு சார்ஜ் பண்ணாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அடி நாங்கள் போட்டிருக்கோம். இதில் வந்து தண்ணி வந்து நம்ம செலவு. முப்பத்தஞ்சு பேரல் தண்ணி வேணும்னு கேட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு டிராக்டராகவே தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்கிறேன். ஒரு அடி முந்நூற்றி பத்து ரூபானா நூற்றி இருபது அடிக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு வந்திருக்கு. அடுத்தது ஒரு டிராக்டர் தண்ணி ரெண்டாயிரத்தி இரநூறு, மொத்தம் சேர்த்து முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நானூறுரூபா போர் போட்டதுக்கு மட்டும் செலவாயிருக்கு. இன்னும் இதுக்கு மோட்ரு வாங்கணும், மோட்ரு செட் பண்ணுறதுக்கு பழுப்பு, இன்னும் ப்ளம்பரு லேபரு, இது எல்லாமே இதில் இருக்குது. இந்த மோட்ரு போடுறதும் ப்ளம்பர் லேபரும் அடுத்ததாக நான் இதை நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி நானூறுரூபா நூற்றி இருபது அடிக்கு செலவாயிருக்கு. நீங்கள் போர் போட்டிருந்தீங்கன்னா எத்தனை அடி போட்டிருக்கீங்க, எவ்வளவு உங்களுக்கு செலவாயிடுச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிற அந்த விலை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.